ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து time and ஒர்க்கில் வந்து ஒரு சம் பார்ப்போம். 140 பேர் ஒரு வேலையை 11 நாட்களில் முடிக்கின்றனர். அதே வேலையை 110 பேர் எத்தனை நாட்களில் முடிப்பர்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து 140 பேர் வந்து 11 நாளில் முடிக்கிறாங்க. 110 பேர் வந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க? 140 பேர் சேர்ந்தே 11 நாளில் முடிக்கிறாங்க. இப்போ 110னா கம்மியாயிருக்கு. எப்படியும் கம்மியான ஆளுங்க இருந்தால் வந்து எக்ஸ்ட்ரா நாட்கள் ஆகும். ஸோ 11ஐ விட அதிகமாக தான் எடுத்திருப்பாங்க. இது வந்து 140லேருந்து 110 கம்மியாக இருக்குது. 11லேருந்து வர்ற வேல்யூ வந்து அதிகமாக இருக்கும். ஒரு சைடு வந்து கம்மியாக இருக்குது, ஒரு சைடு வந்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் எதிர்மாறல். எதிர்மாறல்னால் ஒன்றும் இல்லை, அப்படியே வெளியே போடணும். 140 இன்ட்டு 11, மேலே இருக்கிறது மேலே, கீழே இருக்கிறது வந்து கீழே. ஸோ 0க்கு 0, ஒரு 11 11 ஈக்குவல் டு 14. அப்போனா 110 பேர் வந்து 14 நாட்களில் முடிப்பாங்க. இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தொடர்ந்து வரணும்னா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.